இருபத்தி எட்டாம் பதிகம் வாழாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த என் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. யாரொடு நோக்கேன் ஆர்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால். வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகையில் அருள் புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பருமறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீயாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கு என குருதி வாடினேலிங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. வல்லை வாழறக்கர் புறமெரித்தானே பற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. எல்லை மூலகும் உருவியன்றிருவர் காணும் நாளாதீரின்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகையில் அருள் புரியாயே. பன்னினேர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கனி வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே.
பஞ்சில் மேலடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவையாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அழித்த அருளினை மருளினாள் மறந்த வஞ்சனை நிங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. பருதிவாலொளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் மாறறியா மருளிலேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. பாவனாசாவுன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர் தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்களலாய் நிமிந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மளவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.